நண்பர்களே வணக்கம் நான் ரஜா கவியரசர் கண்ணதாசனுடைய வீடு ஜப்திக்கு வந்திருக்குது கோர்ட்ல இருந்து அதிகாரிகள்லாம் வீட்டுக்கு வந்திருக்காங்க இந்த சூழல்ல ஒரு கம்பெனிக்கு பாட்டு எழுத போன கவிஞர் இந்த சூழல்ல வச்சுட்டு ஒரு பாட்டு எழுதியிருக்கிறார் அந்த பாட்டு சூப்பர் டூப்பர் கிட்ட ஆனது ஆனா கவிஞர் அவருடைய வீட்டை மீட்டாரா இல்லையா அப்படிங்கிற அந்த சுவையான விஷயத்த இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம் நம்பளையே இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்க இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் இந்த சேனல்ல நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் சரி கவியரசர் கண்ணதாசனை சினிமாவில் எழுத்தாளரா அறிமுகமானார் அதுக்கப்புறம் கவிஞரா பாடல் எழுதக்கூடிய கைது இருந்தவராக ஒரு இயக்குனராக புரொடியூசரா அவர் இந்த சினிமா துறையில அவருக்கு தெரியாத ஒரு சின்ன விஷயம் கூட இல்லைன்னு சொல்லலாம் எல்லா விஷயத்தையும் கற்றுத்தேர்ந்த தேர்ந்த ஒரு மகாமுனின்னு அவரை சொல்லலாம் சினிமாவில் எப்படி கவிஞர் ரொம்ப பிஸியா இருந்தாரோ அதே மாதிரி அதே காலகட்டத்தில் அரசியலையும் பயங்கரமான பிஸியாக இருந்த காலகட்டம் அது அந்த நேரத்தில் கவிஞர் அரசியலில் ஈடுபட்டதுனால தேர்தலில் போட்டிட்டு தோல்வி அடைஞ்சாரு அதனால அவருக்கு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியில இருக்கிறார் இந்த பொருளாதார நெருக்கடியிலேருந்து எப்படி வெளியில வரலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்பதான் ஒரு ஃபைனான்சியர் வந்து ஐயா நீங்க ஒரு சொந்தமா படம் எடுங்க அதுலேருந்து இருந்து அந்த நம்ம வெளில வரலாம் நான் உங்களுக்கு பண உதவி செய்கிறேன் அப்படின்னு அந்த ஃபைனான்சியர் சொன்னேன் ஆமா இது நல்ல ஐடியாவே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொந்தமா ஒரு பட கம்பெனியை தொடங்குகிறார் கவிஞர் என்ன படம் எடுக்கலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அந்த பைனான்சியரே ஒரு ஐடியா கொடுக்குறாரு எம்ஜிஆர் உங்களுக்கு நல்ல நண்பர் தானே நீங்க எம்ஜிஆர் சீட்டை வாங்க எம்ஜிஆர் வச்சு நம்ம படம் எடுத்தா இந்த எல்லா பிரச்சனையும் வந்து வெளில வந்துடலாம் அப்படின்னு பேச கண்ணதாசன் அவர்களுக்கு அவர் ஊமையன் கோட்டை அப்படின்னு ஒரு கதை எழுதியிருக்கிறார் இந்த கதை பதினெட்டாம் நூற்றா நடக்கிற கதை ஊமத்துறை பத்தியான ஒரு கதை சின்ன மருது பெரிய மருது ஊமத்துறை இவங்களை பத்தியான ஒரு வரலாற்று நாவல் இந்த கதையில எம்ஜிஆர் நடித்தா ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு கவிஞருக்கும் தோணுது அதனால் எம்ஜிஆர்ட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு இந்த கதையை போய் சொல்கிறாரு எம்ஜிஆருக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சி போய் கண்டிப்பாக இந்த படத்தை நம்ம பண்ணலாம் நீங்கள் படத்துக்கான வேலையெல்லாம் போய் ஆரம்பிங்க அப்படின்னு எம்ஜிஆர் சொல்லிடுறாரு உற்சாகமான கண்ணதாசன் அவர்கள் வந்து பட வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுறாரு ஒரு நாள் ஒரு தேதியை குறிப்பிட்டு மிக பிரம்மாண்டமாக ஒரு பட பூஜையை அவங்க வைக்கிறாங்க பட பூஜையில கலந்துக்கிட்ட எம்ஜிஆர் என்ன சொல்கிறாருன்னா இது என்னுடைய சொந்த படம் மாதிரி ஏன்னா கவிஞர் அவருடைய சொந்த கம்பெனியில் தயாரிக்கிறதுனால இந்த படம் நான் வந்து ரொம்ப சிறப்பா முடிச்சு கொடுப்பேன் அப்படின்னு பேசும் போனேன் எம்ஜிஆரே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு விநியோகஸ்தர் அந்த பட பூஜை அந்த அன்னைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ஒவ்வொரு ஏரியாவிலையும் கொண்டாந்து கொட்டி கொடுத்துருக்குறாங்க அந்த காலகட்டத்தில் ஐம்பதாயிரம் ரூபாங்கிறது மிகப்பெரிய ஒரு தொகை உற்சாகமான கவிஞர் ஐயா என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த எம்ஜிஆர் அவர்கள் வேறு பட வேலைகளில் பிஸியா இருந்ததுனால எம்ஜிஆர் இல்லாத போர்ஷன்லாம் ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஷூட்டிங்கு போயிருக்கிறாங்க எல்லா போர்ஷனையும் ஷூட்டிங் முடிச்சுட்டு மூவாயிரம் அடி ரெடியாக ஆயிடுச்சு இப்போ எம்ஜிஆர்ட்ட போயிட்டு ஷூட்டிங் வாங்கன்னு சொன்னால் எம்ஜிஆர் காலம் தாழ்த்திக்கிட்டே இருக்கிறாரு என்ன காரணம்னு தெரியல ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த படத்தை நம்ம இதுக்கப்புறம் கண்டினியூ பண்ண முடியாது அப்படின்னு உணர்ந்த கவிஞர் என்ன சொல்கிறாருன்னா இந்த படத்தை ட்ராப் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி படத்தை டிராப் பண்ணிட்டாரு அந்த காலக்கட்டத்தில் கவிஞர் சொல்லிருக்காரு நிஜ வாழ்க்கையில நண்பர்களாக இருக்கிறவங்கன்னா சினிமாவிலேயும் நண்பர்களாக இருப்பாங்கன்னு நான் நினைச்சது ரொம்ப தப்பு அப்படின்னு மனம் வருந்திருக்கிறார் கவிஞர் இப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம தோன்றக்கூடாது அடுத்த ஒரு படம் நம்ம எடுக்கணும் அப்படின்னு தன்மான உணர்ச்சி மிக்க கவிஞர் முடிவு பட்டாரு அந்த படம் தான் மாலையிட்ட மங்கை இந்த படத்துலதான் நடிகை மனோரம் அவர்கள் அறிமுகம் ஆகுறாங்க இந்த படத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு படம்லாம் ரெடி பண்ணி படத்தை முடிச்சிருக்கிறாரு படம் முடிச்சதுக்கு அப்புறம் ரிலீஸ் பண்ண அவரால் முடியல அதனால தன்னுடைய சொந்த அண்ணனான ஏஎல் சீனிவாசன் அவருடைய படக்கம் இந்த படத்தை மொத்தமா கொடுத்துர்றாரு சினிமா சந்தை முப்பது ஆண்டுகள்ங்கிற ஒரு வாரப்பத்திரிகையில கவிஞரே சொல்லியிருக்கிறார் இந்த மாலை மங்கை படத்தினால எனக்கு ஒரு ரூபா கூட லாபம் இல்லை அப்படின்னு அதையும் பதிவு பண்ணியிருக்கிறார் ரொம்ப பண நெருக்கடி இந்த சூழலிருந்து எப்படி வர்றதுன்னு ரொம்ப கவிஞர் அவர்கள் தத்தளிச்சுட்டு இருந்த காலகட்டம் இந்த காலகட்டத்தில் தான் பீம்சிங் அவர்கள் பாவ மன்னிப்பு அப்படின்னு ஒரு படம் எடுக்கிறார் இந்த படத்துக்கு பாடலுதற்காக கண்ணதாசன் ஐயாவை அவர் அணுகியிருக்கிறார் அப்போ கம்போசிங்ல உட்கார்ந்துருக்கிறவங்க ஒரு சுச்சுவேஷன் சொல்றதுக்காக இயக்குனர் எல்லாருமே அங்கே இருக்கிறாங்க பணம் எடுக்கிறதுக்காக நிறைய ஃபைனான்சியர் சேர்ந்து பணம் வாங்கியிருந்தா இல்லையா அப்படிப்பட்ட ஒரு ஃபைனான்சியர் எனக்கு பணம் இன்னும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கவிஞர் மேலே கோர்ட்டில் போய் ஒரு கேஸை ஃபைல் பண்ணி அங்கிருந்து ஜப்தி பண்ணணும்னு சொல்லி ஒரு ஆர்டரையும் வாங்கிட்டு வந்துடுறாரு அந்த நாள்ல தான் ஜப்தி செய்யறதுக்காக அதிகாரிகள் வந்து கவிஞருடைய வீட்டில் வந்து நிற்கிறாங்க தமுக்கு வீட்டுக்கு முன்னாடி என்ன தமுக்கு அடிக்கவும் ஆரம்பிச்சிருக்கான் இதை பார்த்து பதிலி போன ஒருவர் கண்ணதாசன் அவர்களுக்கு ஃபோன் பண்ணி ஐயா இந்த மாதிரி ஜப்தி பண்ணுறதுக்கு அதிகாரிகள் வந்துட்டாங்க தமுக்கு வேறு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஐயா அப்படின்னு தகவலை சொன்ன உடனே பதிரி போயிருக்கிறார் கண்ணதாசன் அவர்கள் உடனே அந்த ஃபோன் பண்ணவர்கிட்ட சொல்லியிருக்காருனா நான் எப்படியாவது பணத்தை ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன் நீ வந்து ஒரு பத்து ரூபாயை அந்த தமுக்கு அடிக்கிறவனை கொடுத்து அவனை தமுக்கு மட்டும் அடிக்க வேணாமல் நுப்பாட்டி வையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இயக்குனர் பீம்சிங்ககிட்ட நான் உடனடியாக பாட்டு எழுதிட்டு போறேன் நீங்கள் சுச்சுவேஷனை சொல்லுங்க அப்படின்னு சொல்ல இயக்குனர் பீம்சிங் அவர்கள் ஒரு சுச்சுவேஷனை சொல்றாரு அந்த சுச்சுவேஷன் இவர் இப்ப என்ன சூழ்நிலை இருக்கிறாரோ இந்த பொருளாதார நெருக்கடி ஒரு பக்கம் அதிகாரிகள் ஜப்தி பண்ணறதுக்காக வீட்டுக்கு வந்து நிற்கிறாங்க இந்த கடுமையான நெருக்கடி இருக்குல்ல இதே நெருக்கடி மாதிரிதான் அந்த ஹீரோவுக்கும் இருக்குது அப்ப தன்னுடைய இந்த வாழ்க்கையை அனுபவத்தை பாடலாக மாற்றுறாரு அந்த பாடல் மிகப்பெரிய சூப்பர் ரூபர்கிட்ட அடித்தது பாவமணிப்ல அவர் எழுதின அந்த பாடல் எழுது சிலர் சிரிப்பார் சிலர் அணுவார் நான் சிரித்து கொண்டே அழுகின்றேன் இந்த பாடல் வரிகள்ல கவிஞர் எப்படியா எழுதியிருப்பார் சிலர் சிரிப்பார் சிலர் அழுவார் நான் சிரித்து கொண்டே அழுகின்றேன் சரணத்தில் எப்படியா ஆரம்பிச்சிருப்பாரு பாசம் நெஞ்சில் மோதும் அந்த பாதையை வேதங்கள் மூடும் உறவை எண்ணி சிரிக்கின்ற உரிமை இல்லாமல் அழுகின்றேன் இப்படிப்பட்ட பொருளாதார நெருக்கடியில உறவுகள் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத அந்த அனுபவத்தை அவர் எழுதியிருக்கிறார் கருணை பொங்கும் உள்ளம் அது கடவுள் வாடும் இல்லம் கருணை மறந்தே வாழ்கின்றார் கடவுளை தேடி அலைகின்றார் கருணை இல்லாம கடவுள்கிட்ட போறேன் கடவுளை தேறேன்னு சொல்லி எல்லாருமே அழுகிறாங்க நம்ம இதயத்துக்குள்ள கருணை இருந்துச்சுன்னா இறைவன் வாழ்ற இடம் அப்படின்னு அவ்வளவு அற்புதமான வரிகளை எழுதியிருப்பாரு காலம் ஒரு நாள் மாறும் நம் கவலைகள் யாவும் தீரும் வருவதை எண்ணி சிரிக்கின்றேன் வந்ததை எண்ணி அழுகின்றேன் சிலர் அழுவார் சிலர் சிரிப்பார் நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன் எனக்கு இந்த வாழ்க்கை மாறும் அப்படின்னு நம்பிக்கை தர்ற மாதிரி தன்னைத்தானே அவர் வந்து சமாதானப்படுத்திக்கிற மாதிரி தன்னுடைய அனுபவத்தை அவ்வளோ அற்புதமா இந்த பாடல் வரிகளை மாத்தி கொடுத்துட்டு அங்கேருந்து வெளில வந்து ஒரு இடத்துல பணத்தை ரெடி பண்ணி வேக வேகமாக போய் அந்த பணத்தை கட்டிட்டு இந்த ஜப்தியை ரத்து பண்ணிட்டு பெருமிச்சு விட்டு வீட்டுக்கு வராறா வீட்டில் வந்தா ஐயா கண்ணதாசன் அவருடைய மனைவி அவளுடைய பிள்ளை ஒருவரை போட்டு பயங்கரமாக அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அவருடைய பையன் வந்து அழுதுகிட்டே இருக்காப்புல ஐயா கண்ணதாசன் அவர்களுக்கு ஏன் இப்படி போய் சின்ன பையனை போட்டு அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய கிட்ட கேட்டிருக்காங்க இல்லைங்க வெளியில் தமுக்கு அடிச்சுட்டு இருந்தாங்க இவன் கேட்குறான் அந்த தமுக்கு எனக்கு வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறான் அதனால தான் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க இதை உடனே ஐயா கண்ணதாசன் அவர்களுக்கு ஒரு சிரிப்பு வந்துருச்சான் சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்குள்ளே போனதா இந்த தகவலை நான் எங்கிருந்து எடுத்தேன் அப்படின்னா ஐயா கவிஞர் கண்ணதாசன் அவருடைய மகனான அண்ணாதுரை கண்ணதாசன் அவர்கள் அவருடைய யூடியூப் சேனல்ல சொல்லியிருக்கிறார் அந்த தகவலை தான் நான் இதில் பதிவு பண்ணியிருக்கிறேன் எம்ஜிஆர் அவர்களுக்கும் கண்ணதாசன் அவர்களுக்கும் இந்த படத்தில் இருந்த ஒரு சின்ன அந்த மன காயங்கள் பிற்காலத்துல அதெல்லாம் மாறி போனது அவங்க பேர் மிகச்சிறந்த நண்பர்களாக இருந்தாங்க கடைசி வரைக்கும் இறுதியில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சிஎம் ஆனதுக்கப்புறம் கவிஞர் கண்ணதாசன் அவர்களை கூப்பிட்டு அரசவை கவிஞராக அவர் வந்து கௌரவப்படுத்தினார் இவங்களுடைய நட்புங்கிறது யாருனாலும் பிரிக்க முடியாத ஒரு ஆழமான நட்பாக இருந்தது இந்த சம்பவம் மூலமாக தன்னுடைய வாழ்க்கையை அனுபவத்தை ஒரு பாடலாக மாத்துறதுல ஒரு கவிஞருக்கு ஈடு இணையான கவிஞர் வேறு யாரும் கிடையாது காலம் நமக்கு தெரிந்த பெரும் கொடை கவியரசர் கண்ணதாசன் அப்படிங்கிறதுக்கு எந்த மறுப்பும் சொல்ல முடியாதுங்கிறத நான் அடித்து சொல்லுவேன் சரி என்பதையே நம்ம தொடர்ச்சியாக ஐயாவுடைய பதிவுகள் இன்னும் வேறு சுவையான விஷயங்கள்லாம் நிறைய அந்த சேனலில் பதிவு பண்ணுறதுல உங்களுக்கு பிடிக்குமானால் பிடித்திருக்குமானால் இது உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தொடர்ச்சியாக நம்ம இணைந்திருப்போம் நன்றி வணக்கம்